ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களே, யாழ்ப்பாண மாவட்டத்துடைய கௌரவ பாராளுமன்ற ஒருங்கிணைப்பு கூட்டத்திலே வருகை தந்திருக்கின்ற வடக்கு மாகாணத்திற்கு புதிதாக நியமன மாவட்டத்தினுடைய அபிவிருத்திலே அக்கறையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய வடக்கு பிரதி போலீஸ் மா அதிபர் உட்பட ஏனைய போலீஸ் அதிகாரிகள், வடக்கு மாகாணத்தினுடைய திட்டமிடல் பிரதி இந்த மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி சார்ந்த செயற்பாடுகளே நாங்கள் மத்திய அரசாங்கம் மாகாண அரசாங்கம் என்ற வேறுபாடுகள் எதுவுமற்ற வகையிலே நடவடிக்கை எங்களுடைய அமைச்சுக்களாலே எங்களுக்கு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே இம்முறை எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்ற அபிவிருத்தி செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு உங்கள் அனைவருடைய கௌரவ இணைத் தலைவராக வருகை தந்திருக்கின்ற வடக்கு மாகாணத்தினுடைய கௌரவ ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்களை கருத்துரை வழங்கும் ரூபாய்க்கான திட்ட முன்மொழிவுகள் எங்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு அது தற்போது அனுமதி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த திட்டங்களிலே ஏற்கனவே ஐ ரோட் ப்ராஜெக்டிலே கிடைக்கப்பட்டிருக்கின்ற திட்டங்கள் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக அதிகார பிரிவிலே கிடைக்கப்பட்டிருக்கின்ற திட்டம் மாற்றத்துக்கு உட்பட இருக்கின்றது. அதற்கான அனுமதியும் இங்கே கோரப்பட்டு நிற்கின்றது. ஐ ரோட் ப்ராஜெக்டிலே கிடைக்கப்பட்ட திட்டத்திற்கான மாற்று திட்டமாக பிரதேச
அறிமுகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டத்தினுடைய முன்னேற்றம் அதில் எங்களுக்கு மொத்தமாக 56 மில்லியன் ரூபாய் யாழ் மாவட்டத்துக்கு 9, கூறுவிலை கோரப்பட்ட திட்டங்களாக 2, ஒப்பந்தம் வழங்கப்பட்ட திட்டங்களாக 7, 25% முன்னேற்றத்திலே 2 திட்டங்களும், 50 தொடக்கம் 75 வீதத்திலே ஒரு திட்டமும், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் மூலமாக தேசிய ஒருமைப்பாட்டினை மேம்படுத்தும் கருத்திட்டங்கள் எங்களுக்கு இதிலே 3.26 மில்லியன் ரூபாய் மொத்த ஒதுக்கீடாக 17 இந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. அடுத்த விடயம் மீள்குடியேற்ற அலகினால் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்கள். இதில் 2 திட்டங்கள் இந்த வருடம் மீள்குடியேற்ற அலகினாலே.